வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொழும்பில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் இடையில் குழப்பம் விளைவித்த சிங்கள ராவயன அமைப்பினர். மட்டக்களப்பு கல்லடி பாலத்தில் இரண்டு முள்ளிவாய்க்கால் நினைவு தூவிகள் மிதந்து வந்ததால் பரபரப்பு. முள்ளிவாய்க்காலில் கதறியழும் தமிழர் தேசம் கண்ணீருடன் உணர்வுபூர்வ அஞ்சலி. ரத்தம் தோய்ந்த புனித பூமியில் வாசிக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் பிரகடனம். அமெரிக்காவிலிருந்து நாடு திரும்பும் பசில். அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு பலத்த மழை, மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுப்பு. உயிர் அச்சுறுத்தல் தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்துதல் ஆணைக்குழுவின் பிரதம நிறைவேற்று அதிகாரி ராஜினாமா. எதிர்க்கட்சிகளின் கூட்டணிக்கு மொட்டு கட்சி தயாரில்லை, சாகர காரியவசம் அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கொழும்பு வெள்ளவத்தை கடற்கரை பகுதியில் இடம்பெற்ற தமிழின அழிப்பின் பதினாறாவது நினைவேந்தலின் போது சிங்கள ராவயன அமைப்பினர் அங்கு வந்து கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். தமிழின அழிப்பின் பதினாறாவது நினைவேந்தல் நிகழ்வு இன்று கொழும்பு வெள்ளவத்தை கடற்கரையில் தீபச்சுடர் ஏற்றி உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. இதன்போது சிங்கள ராவய எனும் அமைப்பைச் சேர்ந்தவர்கள் இந்த இடத்துக்கு வருகை தந்து தங்களது எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். இந்த நினைவேந்தலில் கலந்து கொண்டவர்கள் விடுதலை புலி அமைப்பின் பணத்தை பெற்று செயற்படுபவர்கள் என்றும், பாலஸ்தீனருக்கு ஆதரவாளர்கள் என்றும், இஸ்ரேலுக்கு எதிரானவர்கள் என்றும் சிங்கள ராவய அமைப்பைச் சேர்ந்தவர்கள் தெரிவித்துள்ளனர். இவ்வாறான கடும் எதிர்ப்புக்கு மத்தியில் இந்த நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றுள்ளது. இந்த நினைவேந்தல் நடைபெற்று முடிந்து திரும்பும் போது சிங்கள ராவய அமைப்பினர் சத்தமிட்டு பலமாக எதிர்ப்பு தெரிவித்தனர். இதன்போது காவல்துறையினர் பாதுகாப்பை பலப்படுத்தினார்கள். காவல்துறையினரின் கடும் பாதுகாப்புக்கு மத்தியில் தான் இந்த நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்று முடிந்துள்ளது. இந்த நினைவேந்தலில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் கலந்து கொண்டிருந்தார். நினைவேந்தலில் பொதுமக்கள் கலந்து கொண்டு உயிர் நீத்தவர்களுக்கு தீபச்சுடரேற்றி அனுஷ்டித்தனர். இதனைத் தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சியும் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. மட்டக்களப்பு கல்லடி பாலத்து வாவியில் இன அழிப்பு வாரத்தை நினைவு கூர்ந்து மின் விளக்குகள் அலங்கரிக்கப்பட்டுள்ள நிலையில் இரண்டு மிதக்கும் தூவிகள் நேற்றிரவு ஒன்பது மணியளவில் மிதந்து வந்ததை அடுத்து அங்கு பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. குறித்த பாலத்தின் வாவி ஊடாக சம்பவ தினமான இரவு ஒன்பது மணியளவில் மின் விளக்குகள் ஒளிந்து கொண்ட நிலையில் இரு மிதக்கும் வகையிலான இன அழிப்பின் நினைவாக தயாரிக்கப்பட்ட தூவிகள் மிதந்து முகத்துவாரத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தது. இதனை கண்ட மக்கள் இரவில் மின் விளக்குகள் ஒளிந்த வண்ணம் மனிதர்கள் இன்றி சிறிய படகுகள் போல மர்மமான பொருள் வாவியில் ஒரு மணத்தியாலம் மிதப்பதை கண்டதை அடுத்து அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து அங்கு வந்த புலனாய்வு பிரிவினர் காவல்துறையினர் அதனை மீட்பதற்கான நடவடிக்கையினை முன்னெடுத்திருந்த நிலையில் அந்த மர்மமான படகுகள் முகத்துவாரம் நோக்கி வாவியில் நகர்ந்து கொண்ட நிலையில் டச்ஷார் பகுதி வாவிக்கரையில் அமைந்துள்ள கடற்தொழில் படகு தயாரிக்கும் கட்டிட பகுதியில் கரையடைந்ததை அடுத்து அங்கு சென்ற காவல்துறையினர் அதனை கரைக்கு இழுத்துச் சென்று வந்து மீட்டிருந்தனர். சுமார் நான்கு அடி கொண்ட சதுரமான ரெஜிஃபார்ம் நடுவில் முள்ளிவாய்க்கால் அமைந்துள்ள நினைவு தூவி போன்ற புகைப்படம் நிறுத்தப்பட்டு அதில் தலைமகனின் வீர வணக்க நாள் இன அழிப்பு வாரம் பன்னிரண்டு வைகாசி முதல் பதினேழு வைகாசி வரை பொங்கு தமிழ் பேரவை என விவாசகம் பொறிக்கப்பட்டு அதற்கு அருகில் கருப்பு சிவப்பு மஞ்சள் கொடிகள் பறக்கவிட்டு அதனை சுற்றி மெழுகுதிரி போன்ற வடிவிலான மின் குமிழ்கள் ஒளிரவிடப்பட்டு மிதக்கும் முறையில் தயாரிக்கப்பட்டு வாவியில் விடப்பட்டுள்ளது. இந்த இன அழிப்பு நினைவு கூறும் முகமாக வாவியில் மிதக்கும் வகையில் அமைக்கப்பட்ட இந்த நினைவு தூவியை ஜார் அமைத்தது. அதனை எங்கிருந்து வாவியில் விட்டார்கள் என தெரியாது. அரசு புலனாய்வு பிரிவினர் மற்றும் போலீசாரை திக்குமுக்காட வைக்கப்பட்டுள்ளதுடன் மீட்கப்பட்ட அந்த மிதக்கும் நிலையில் தயாரிக்கப்பட்ட இன அழிப்பு தூவியை காவல்துறை நிலையத்துக்கு கொண்டு சென்றுள்ளனர். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வானது இன்றைய தினம் மிகவும் உணர்வுபூர்வமாக முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் ஆரம்பமாகி நடைபெற்றது. முதலில் முள்ளிவாய்க்கால் கொள்கை பிரகடனம் வாசிக்கப்பட்டதன் பின்னர் அகவணக்கம் செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து காலை பத்து முப்பத்தி ஒன்று மணியளவில் பொதுச்சுடர் ஏற்றி வைக்கப்பட்ட பின்னர் சமநேரத்தில் ஏனைய சுடர்கள் ஏற்றி வைக்கப்பட்டன. உயிரிழந்தவர்களின் உறவுகள் கதறியழ கண்ணீர் மழையில் முள்ளிவாய்க்கால் முற்றம் நனைந்தது. முள்ளிவாய்க்கால் பிரகடனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வலி சுமந்த முள்ளிவாய்க்கால் மண்ணில் உறவுகளின் கண்ணீருக்கு மத்தியில் சற்று வாசிக்கப்பட்டிருந்தது. பேரன்புக்கும் மதிப்புக்கும் உரிய ஈழத்தமிழ் உறவுகளே, தமிழின அழிப்பு வரலாற்று செயன்முறையீடு முள்ளிவாய்க்காலில் உச்சந்தொட்டு இன்றுடன் பதினாறு ஆண்டுகள் நிறைவடைகின்றன. இன்று வரைக்கும் கொல்லப்பட்ட இரத்த சொந்தங்களுக்கு நினைவு நடுக்கற்களின்றி அவர்கள் ஸ்ரீலங்கா அரசினால் ஈவு இரக்கமின்றி கொல்லப்பட்ட மண்ணில் அவர்களின் ரத்தம் தோய்ந்த புனித பூமியில் அவர்களின் தேசத்துக்கான கனவுகளை அவகியப்படுத்தி சுதந்திர வேட்கைக்கான மூச்சு காற்றுடன் கலந்து எமது இன அடக்குமுறைகளுக்கு எதிரான விடுதலை போரை வன்முறையற்ற வழியில் முன்னெடுக்க உறுதிபூர முள்ளிவாய்க்கால் திடலில் இன்று ஒன்று கூடியுள்ளோம். சிங்கள பௌத்த பேரினவாதம் இந்த தீவின் சக தேசமான தமிழர்களை அழிக்கவும் அடக்கி ஆளவும் வெற்றி கொள்ளவும் கடந்த எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக திட்டமிட்ட வகையில் செய்து வரும் கட்டமைப்பிடப்பட்ட மனித இன அழிப்பின் காரணமாக தமிழ் தேசம் படிப்படியாக அழிந்து வருகிறது. இன அழிப்பு யதார்த்தத்தின் விளைவாக எமது இருப்பை பாதுகாப்பதற்கும் உரிமைகளை பெறுவதற்குமான எழுந்த அசாத்தியமானது ஈகங்கள் நிறைந்ததுமான உரிமை போராட்டத்தினதும் விடியலுக்கான ஒரு தேசமாக நாங்கள் அணிதிரண்டு நின்றதுமானதுமான அடையாளமாகவும் உள்ள முள்ளிவாய்க்காலில் நாம் இன்று நினைவு கூறுகின்றோம் என்று என்னும் பலதரப்பட்ட விடயங்களை மையப்படுத்தி அவர்களுடைய கொள்கை பிரகடன உரை வாசிக்கப்பட்டிருந்தது. ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணியின் ஸ்தாபகரும் முன்னாள் அமைச்சருமான பசில் ராஜபக்ஷ அமெரிக்காவிலிருந்து நாடு திரும்ப உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த கால மாதங்களாக பசில் ராஜபக்ஷ அமெரிக்காவில் தங்கியிருந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் வியாழக்கிழமை பசில் நாடு திரும்புவதற்காக தெற்கு ஊடகம் ஒன்றுக்கு செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. பசில் ராஜபக்ஷ ஒரு அமெரிக்க பிரஜை என்பது குறிப்பிடத்தக்கது. பசில் ராஜபக்ஷ நாடு திரும்பியதன் பின்னர் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவாரா இல்லையா என்பது பற்றி அவரது அதிகாரப்பூர்வமாக எந்தவித தகவல்களும் வெளியிடப்படவில்லை. கடந்த ஜனாதிபதி மற்றும் நாடாளுமன்ற தேர்தல்களில் பொதுஜன முன்னணி பாரிய பின்னடைவை எதிர்நோக்கியிருந்த போதிலும் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் கட்சி குறிப்பிட அளவு தக்க வாக்குகளை பெற்றுக் கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பலத்த மழை தொடர்பில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் செல்லுபடியாகும் வகையிலான வளிமண்டலவியல் திணைக்களம் முன்னெச்சரிக்கை அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது.
இன்று காலை ஒன்பது மணிக்கு இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. மேல் சபரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களும் காலி, மாத்தறை, நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களும் அவதானமாக இருக்குமாறு குறித்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக நிலை பெற்று வருவதாகவும் அதன் தாக்கம் காரணமாக இன்று மற்றும் அடுத்த சில நாட்களில் நாட்டின் தென்மேற்கு பகுதிகளில் மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் விளைவாக மேல் சபரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களின் சில இடங்களிலும் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அந்த திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் நாட்டில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக சில மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி கொழும்பு மாவட்டத்தின் சீதாவாக்க, காலி மாவட்டத்தில் எல்பிட்டிய, களுத்துறை மாவட்டத்தில் பளிந்துவர மற்றும் இங்கிரிய, கண்டி மாவட்டத்தின் பஸ்போகே, கோரளை, கேகாலை மாவட்டத்தில் புலத்கோகிய பிட்டிய, ருவன்வெல்ல, தெகியோவிட்ட மற்றும் வகரபொல ஆகிய ரத்தினபுரி மாவட்டத்தில் எலியகொட, கிரியல்ல மற்றும் குருவிட்ட ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு இந்த எச்சரிக்கை அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை அறிவிப்பு இன்று காலை பத்து மணி முதல் நாளை காலை பத்து மணி வரை அமலில் இருக்கும் என்று தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்துதல் ஆணைக்குழுவின் பிரதம நிறைவேற்று அதிகாரி ஜவின் ஜேமகே உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். பொது சுகாதார நிபுணரான டாக்டர் சேமிந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டார். மருந்துகள் விலை நிர்ணயம் செய்வதிலும் பொது நிதியை சேமிக்க ஏகபோக நிறுவனங்களை உடைப்பதிலும் தான் மேற்கொண்ட முயற்சிகள் காரணமாக கடந்த இரண்டு முதல் மூன்று மாதங்களாக தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்துதல் ஆணைக்குழு மற்றும் மருத்துவ துறைகளுக்குள் நிறைய பதற்றம் நிலவியது. தனக்கு உயிர் அச்சுறுத்தல்கள் வந்தன என்று டாக்டர் சேமகே தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் பெரும்பான்மை ஆசனங்களை பெற்றுக்கொண்ட சபைகளில் கூட்டணி அமைத்து ஆட்சி அமைப்பதற்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தயாரில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். அவ்வாறான சபைகளில் மக்களின் தீர்மானத்துக்கு அமைய செயல்படுவோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து உள்ளூராட்சி சபையை ஆட்சி அமைக்கும் கூட்டணியில் தொடர்பில் கட்சியின் நிலைப்பாட்டை தெரிவிக்கையிலேயே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் எதிர்க்கட்சிகளின் பெரும்பான்மை ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ள சபைகளில் எதிர்க்கட்சிகள் கூட்டணி அமைத்து ஆட்சி அமைப்பதற்கான பேச்சுவார்த்தை கடந்த புதன்கிழமை நடைபெற்றது. அதில் தமது கட்சி சார்பில் தேசிய கட்சி அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ கலந்து கொண்டிருந்தார். எமது கட்சியின் நிலைப்பாட்டை அங்கு தெரிவித்திருந்தார். அதன் பிரகாரம் அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானத்துக்கு அமைய குறித்த அரசியல் கட்சிகளின் செயலாளர்களுடனான சந்திப்பு ஒன்று நடந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த கலந்துரையாடலில் தாங்கள் கலந்து கொள்ளவில்லை, ஏனெனில் கூட்டணி அமைத்து உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்க தேவையில்லை என்ற நிலைப்பாட்டிலேயே நாங்கள் இருக்கிறோம். கட்சி என்ற வகையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவாகிய எங்களுக்கு என்ற ஒரு கொள்கை இருக்கின்றது. ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி என்பது வேறு கொள்கையுடைய கட்சிகள். அதனால் ஆட்சி அமைப்பதற்கு மாத்திரம் எங்களுக்கு மத்தியில் கூட்டணி அமைக்க தேவைப்படாது. அவ்வாறான நிலைப்பாடு தள்ள கட்சி என்ற வகையில் நாங்கள் தயாரில்லை என்றார்.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.